வணக்கம் நண்பர்களே. நம்மோட மனசை அமைதிப்படுத்துகிற நிறைய விஷயங்களில் ஒன்று இசை, திரை இசை பாடல்கள். அதில் குறிப்பாக ஜானகி அம்மா பாடின பாடல்கள் எல்லாமே ரொம்ப இனிமையான பாடல்கள். 60 ஆண்டுகால இசை வாழ்க்கை ஜானகி அம்மா அவங்களோடது. பல ஆளுமைகளை கொண்ட திரைத்துறை அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான பின்னணி பாடகி அப்படின்னா எஸ். ஜானகி அம்மா அவங்கள சொல்லலாம். அவங்க ஒரு பாட்டு பல்கலைக்கழகம். எத்தனை விதமான பாடல்கள், எத்தனை விதமான மொழிகள், எத்தனை ஆயிரம் பாடல்கள், கொஞ்சம் கூட கர்வம் இல்லாமல் சிரித்த முகத்தோட எப்பவுமே ரொம்ப சிம்பிளாக மேடை ஏறி பாடக்கூடிய ரொம்ப திறமையான ஒரு பாடகி, கடினமான உழைப்பாளி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்திங்கன்னா அந்த உச்சரிப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சின்ன குழந்தைக்கு பாடணும் அப்படின்னாலும் பாடுவாங்க, ஒரு வயசான பாட்டிக்கு பாடணும் அப்படின்னாலும் பாடுவாங்க, அதே போல் ஒரு இளம் வயது கதாநாயகிக்கு பாடணுன்னாலும் பாடுவாங்க. அவங்களோட குரல் பார்த்திங்கன்னா அவ்வளோ மேட்ச் ஆகும் எல்லாத்துக்குமே. அந்த மாதிரி ஒரு திறமை அவங்களுக்கு. பல குரல்களை மாற்றி பாடக்கூடிய ஒரு வரம் வாங்கிட்டு வந்த ஒரு தேவதை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு சோகமான பாடல் அப்படின்னா அதில் இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளோட மனசின் அடி வரைக்கும் போய் தொடும். அந்த அளவுக்கு ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பாடியிருப்பாங்க. அதே போல் ஒரு சந்தோஷமான பாடல் அப்படின்னாலுமே நம்ம மனசு முழுசும் அந்த சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும், அந்த மாதிரி பாடியிருப்பாங்க. நிறைய தனிப்பாடல்கள் பாடியிருப்பாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையான பாடல்களாக இருக்கும். டூயட் சாங்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க. அதே போல் ரொம்ப கோவமாக பாடுற பாடல்கள், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பாடுற பாடல்கள் அப்படின்னு நிறைய ஜோனலில் பாடியிருப்பாங்க. அன்னக்கிளி திரைப்படத்தில் மச்சானை பார்த்தீங்களா அப்படிங்கிற அந்த சாங் பார்த்திங்கன்னா அப்படி அந்த இசையோட ஒரு துள்ளலோடு பாடியிருப்பாங்க. 1957ஆம் ஆண்டு வெளியான விதியின் விளையாட்டு அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமாகறாங்க ஜானகி அம்மா. 17 மொழிகளில் 48,000 பாடல்கள் பாடியிருக்காங்க. ஒவ்வொரு மொழிக்குமான அந்த வார்த்தைகளை ரொம்ப அழகாக உச்சரித்து அந்தந்த மொழி பாடல்களை ரொம்ப சிறப்பாக பாடி எல்லா மாநில பாடல்கள்லையுமே ரொம்ப நல்ல பேர் எடுத்திருக்காங்க. தன்னோட 3 வயதில் பாட துவங்கிய ஜானகி அம்மா பார்த்திங்கன்னா 20வது வயது இருக்கும் பொழுது தான் சென்னைக்கு வந்து சினிமாவில் பாட ஆரம்பிக்கிறாங்க.
2016 தானே தான் ஓய்வும் எடுத்துக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு அவங்க பாடின பாடல்கள் எல்லாமே அவங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்ததுனால போதும், இசைத்துறைக்கு நாம் செஞ்ச சேவை, அடுத்த தலைமுறைக்கு வழிவிடலாம் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையோட நிறைய இசையமைப்பாளர்களோட வேண்டுதலை மறுத்து இசைத்துறையிலிருந்து கொஞ்சம் அப்படியே விலகி இருக்காங்க. இந்திய திரையுலகின் பழம்பெரும் பாடகியாக 4 தேசிய விருதுகள், 33 மாநில விருதுகள் அப்படின்னு ஒரு சாதனை படைத்த ஒரு பெண்மணியாக இருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்ம விபூஷன் விருது ரொம்ப தாமதமாக கிடைச்சதுனால அதை வேண்டான்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. மக்களோட மனசில் எனக்கு கிடைச்ச இடமே போதும் அப்படின்னு அதை வெளிப்படுத்தியும் இருக்காங்க. மைசூர் பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்து இவரை கௌரவம் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய முழு பெயர் பார்த்திங்கன்னா சிஸ்டலா ஸ்ரீ ராமமூர்த்தி ஜானகி. இவரோட தந்தை சிஸ்டலா ராமமூர்த்தி, தாய் சத்யவதி. குண்டூர் மாவட்டத்தில் பல்லபட்லா அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவங்க 1938ஆம் ஆண்டு. இவங்க சின்ன வயசுலேயே எந்த விதமான பாடலையும் பாடும் ஒரு திறமை கொண்டவராக இருந்திருக்காங்க. இயல்புலேயே அவங்களுக்கு ரொம்ப அழகாக குரல் வளமும் அதே போல் உச்சரிப்பும் வந்திருக்கு. அதுவே கடவுள் கொடுத்த வரம். இவங்களோட குடும்பம் ராஜமுந்திரியில் இருந்தபோது நாதஸ்வர வித்வான் கடவல்லி பைடி சுவாமியின் நிபந்தனையின் பேரில் ஜானகி அவங்க ஒரு ஆண்டு இசை பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. நேரடியாகவே இவருக்கு தியாகராஜ கீர்த்தனைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஒரு வருட இசை பயிற்சிக்கு பிறகு ஜானகி அவங்க எந்த வகுப்புக்குமே செல்லலை. தனக்கு கர்நாடக இசை மேலே ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, ஆங்கிலம்னு எல்லா மொழி பாடல்களுமே ரொம்ப சரளமாக பாடக்கூடிய ஒரு திறமை இவங்களுக்கு இருக்குது. லதா மங்கேஷ்கர் அவங்க தான் ஹிந்தி இசையில் தனக்கு குரு அப்படின்னும் ஜானகி அம்மா ஒரு பதிவில் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய நேர்காணல்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப இயல்பாக இருக்கும். அந்த துறை சார்ந்தவங்க கேட்குற எல்லா கேள்விக்குமே தனக்கு தெரிஞ்ச வகையில் வெளிப்படையான பதில்களை தான் சொல்லியிருக்காங்க ஜானகி அம்மா. ஒவ்வொரு பாடல் பாடும்போதும் எப்படி நீங்கள் இப்படி பாடுறீங்க, மாற்றி பாடுறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு எப்படின்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற பதிலை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வெள்ளை ஆடை அணிஞ்சு ஒரு புன் சிரிப்போடு மேலே ஏறுவாங்க. அவங்க உடுத்தியிருக்கிற ஆடை மட்டும் வெள்ளை கிடையாது, அவங்களுடைய உள்ளமும் ரொம்பவே வெள்ளை. எந்த ஒரு விஷயத்தையுமே நேரடியாக தைரியமாக பேசக்கூடிய ஒரு பெண்மணி. தன்னோட வாழ்க்கையில் எல்லாமே இறைவனோட அருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜானகி அம்மா அவங்க டாக்டர் சந்திரசேகரன் அவங்களுடைய மகன் ராமபிரசாத் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு முரளிகிருஷ்ணா அப்படின்னு ஒரு மகன் இருக்காங்க. இவங்களோட பொட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வச்சுருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு அடையாளமாகவே சொல்லலாம். தன்னுடைய கணவர் 1990ல் மறைந்த பிறகு அழகாக சந்தனம் திருநீர் இப்படி பட்டை மாதிரி வச்சுருப்பாங்க. வெண்மையான உடை உடுத்தி இருப்பாங்க. கையில் எப்பவுமே ஒரு கர்ச்சீஃபும் ஒரு சின்ன டைரியும் வச்சுருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். இவங்க நல்ல பாடகி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பாடல்களை இவங்க எழுதியிருக்காங்க, அதுக்கு மெட்டும் அமைச்சிருக்காங்க. திரை உலகத்தாரால் மட்டும் இல்லாமல் இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணியாக, சாதனை பெண்மணியாக இருக்காங்க ஜானகி அம்மா. தென்னிந்தியாவின் இசை அரசி அப்படின்னு இவங்களை அழைக்கலாம். ஏன்னா இசைக்கு ஒரு அரசியாகவே இருந்தவர். இளையராஜா, எஸ்பி பாலசுப்ரமணியம், ஜானகி அம்மா இவங்களோட கூட்டணி பார்த்திங்கன்னா 1960, 70, 80களில் மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாகவே இருந்தது. இவங்க பாடின அத்தனை பாடல்களுமே அருமையான, ரொம்ப பிரபலமாக அறியப்பட்ட பாடல்கள். கொஞ்சம் சலங்கையில் சிங்காரவேலன் அந்த பாட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த இசைக்கு தகுந்த மாதிரியே இவங்களுடைய குரல் அப்படியே கூடவே போயிட்டே இருக்கும். அது கேட்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். சுமைதாங்கி, ஆலயமணி, போலீஸ்காரன் மகன், நெஞ்சம் மறப்பதில்லை, திருவிளையாடல், அடிமை பெண், என் அண்ணன் அப்படின்னு மிகப்பெரிய லிஸ்ட் இவங்களோடது. வேலையில்லா பட்டதாரியில் அம்மா அம்மா அப்படின்னு ஒரு பாடல் வரும். அது இப்போவுமே எல்லாரோட மனசுலேயும் ரொம்ப பதிஞ்ச ஒரு பாடல். கிட்டத்தட்ட 5-6 தலைமுறை நபர்களை இவங்க சந்திச்சிருக்காங்க, அவங்களோட பணி செஞ்சுருக்காங்க, அத்தனை கலைஞர்களுக்கும் பாடியிருக்காங்க. வயோதிகம் காரணமாக இப்போது ரெஸ்ட்டில் இருக்காங்க. 87 வயதையும் கடந்து இன்றைக்குமே இசைத்துறையின் சகாப்தமாக, பல்கலைக்கழகமாக நிறைய பேருக்கு வழிகாட்டுதல் செஞ்சுக்கிட்டு ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க ஜானகி அம்மா. ஜானகி அம்மா மாதிரியான பாடகிகள் வாழும் காலத்தில் நாம் வாழ்கிறதே ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இறைவன் ஜானகி அம்மா அவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்றைக்குமே தொலைக்காட்சிகளில், வானொலியிலலாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பாடல்கள் நிறையவே ஒளிபரப்பாகிட்டுருக்கு. இன்றைக்கி அன்னக்கிளி படத்தில் ஜானகி அம்மா பாடின பாடல் ஒளிபரப்பானது. அதை கேட்கும்போது அவங்களோட நினைவுகள், அவங்க பாடின பாடல்கள் எல்லாமே அப்படியே அடுக்கடுக்காக நினைவு பதிவுகள்லேருந்து வந்தது.
அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள். ஜானகி அம்மா பாடின பாடல்களில் உங்களுக்கு எந்த பாடல் ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.